மழை விரைவில் நிற்கும் என நம்புகிறேன் ஐ ஹோப் த ரெயின் ஸ்டாப்ஸ் ஐ ஹோப் த ரெயின் ஸ்டாப்ஸ் வழுக்கும் சாலைகளில் கவனமாக இரு கேர்ஃபுல் ஸ்லிப்பரி ரோட்ஸ் கேர்ஃபுல் ஸ்லிப்பரி ரோட்ஸ் உறிஞ்சி குடிப்பதை நிறுத்த முடியுமா கேன் யூ ஸ்டாப் ஸ்லர்பிங் கேன் யூ ஸ்டாப் ஸ்லர்பின் அவள் வாய்ப்பை தவறவிட்டாள் ஷி மிஸ்ட் ஹர்டர்ன் ஷீ மிஸ்ட் ஹர்டர்ன் அவளை கூப்பிடுட்டுமா? Can I call her? Can I call her? இது உன்மையாக வே நன்றாக இருக்கிறதா. Is this really good? Is this really good? இதர்க்குமேல் உன்னை நம்ப நான் ஒட்டால் இல்லை. I'm not fooled to believe you anymore. Why? I'm not fooled to believe you anymore. நீ ஏன் அடிக்கடி இங்கு வருவத் Why don't you come here often, please? why don't you come here often please daiva seidhu konjam panatai eduthu please take some money with you please take some money with you innum araymani mani angu vandu vidven i will be there in half an hour i will be there in half an hour daiva seidhu marakkade please don't refuse please don't refuse நீ எங்கு தங்கியிருக்க வேர் ஆர் யூ ஸ்டெயின் வேர் ஆர் யூ ஸ்டெயின் தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதே பிளீஸ் டோன்ட் டிஸ்டர்ப் மீ பிளீஸ் டோன்ட் டிஸ்டர்ப் மீ அவன் இங்க கூட இல்லை ஹீ இஸ் நாட் ஈவன் ஹியர் ஹீ இஸ் நாட் ஈவன் ஹியர் வீட்டுக்கு போயிட்டியா ஹாவ் யூ ரீச் ஹோம் ஹாவ் யூ ரீச் ஹோம் மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சா Has the meeting started? Has the meeting started? Bus Vandricha. Has the bus arrived? Has the bus arrived? Panam Have they sent the money? Have they sent the money? Kilambitiya. Have you started? Have you started? Unnodi ippodi yar irikirar. Who is with you now? Who is with you now? என் அம்மா என்னுடன் இப்போது இருக்கிறார் மை மதர் இஸ் வித் மீ மீனாவ் மை மதர் இஸ் வித் மீ மீனாவ் உன்னை சந்திக்க நான் வரட்டுமா கேன் ஐ கம் டு மீட் யூ கேன் ஐ கம் டு மீட் யூ இல்லை இது சரியான நேரம் இல்லை நோ இட்ஸ் நாட் ரைட் டைம் நோ இட்ஸ் நாட் ரைட் டைம் எப்பொழுது வர வேண்டும் என்று நான் கூறுகிறேன் ஐ வில் டெல் வென் யூ ஹாவ் டு கம் ஐ வில் டெல் வென் யூ ஹாவ் டு கம் அவள் நடக்கும்போது அவளுக்கு வலிக்கிறது ஷீ கெட் ஷீ கெட் வென் ஷீ வாக்ஸ் பறவைகள் பறைக்கின்றன பர்ட்ஸ் அது உண்மையா இஸ் இட்ரூ இஸ் இட்ரூ அமைதியாக இரு ஜீப்வைட் ஜீப்வைட் சிலர் சிறந்தவர்களாகவே பிறக்கிறார்கள் சம் ஆர் போர்ன் கிரேட் Some are born great. Abdul Kandu Pudikum Ariwaatlai Pettri Abdul had inventive brains. Abdul had inventive brains. Where are all the lights? Where are all the lights? Aro Kemaage Irkae? Yenna Order Paychi Ningga What exercise do you suggest to keep fit? What exercise do you suggest to keep fit? நீங்கள் கொஞ்சம் நேரம் காத்திருக்க முடியுமா கேன் யூ வெயிட் ஃபார் சம் டைம் கேன் யூ வெயிட் ஃபார் சம் டைம் கடவுள் உன் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கவில்லையா டிண்ட் காட் ஆன்சர் யோர் பிரேயர்ஸ் டிண்ட் காட் ஆன்சர் யோர் பிரேயர்ஸ்